மயிலாடுதுறையில் மொய் வைத்தவர்களுக்கு முகக்கவசம், சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு கபசுர குடிநீரும் கொடுத்து கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தி அசத்திய புதுமண தம்பதியினர். நாடு முழுவதும் கரோனா வைரஸ் தொற்றின் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் திருமண நிகழ்ச்சியில் 50 நபர்கள் மட்டும் பங்கேற்று உரிய கரோனா தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்றி திருமண நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே உள்ள மணல்மேட்டில் சிலம்பரசன் இளையநிலா ஆகிய தம்பதிக்கு தனியார் திருமண மண்டபத்தில் இன்று கரோனா விதிமுறைகளை பின்பற்றி திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தவர்கள் மணமக்களை சந்தித்து மொய் வைத்த பிறகு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் அவர்களுக்கு புதுமண தம்பதியினர் முகக்கவசம் வழங்கினர். சானிடைசரை மணமக்கள் கொடுக்க கைகளை சுத்தம் செய்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட பின்பு ஒவ்வொருவரும் சமூக இடைவெளியை பின்பற்றி மணமக்களை வாழ்த்திச் சென்றனர். பின்னர் மணமக்கள் சாலையில் சென்று வாகன ஓட்டிகளிடம் கரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சாலையில் செல்கிற வாகன ஓட்டிகளுக்கு மணப்பெண் சானிடைசர் கொடுக்க வாகன ஓட்டிகள் கைகளை தூய்மைப்படுத்திய பின்னர் மணமகன் வழங்கிய முகக்கவசம் மற்றும் கபசுர குடிநீர் ஆகியவற்றை பெற்றுக் கொண்டனர். கரோனா வைரஸ் தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அசத்திய இந்த தம்பதிகளுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
நல்ல மாஸ்க் போட்டுக்கணும். மாஸ்க் கரெக்டா போடுங்க, பேப்பர்ல வரணும்.
சானிடைசர் கொடுங்க. இந்த ஒருத்தர் வராரு பாருங்க, அப்படியே நிப்பாட்டுங்க அவரை. வேற யாராவது இருந்தா ஒரு ஆள் நிப்பாட்டுங்க.
என்னமோ இவ்வளவு வேகமா இருக்கீங்க.